அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6/7/2025, ஜூலை மாதம் 6ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 22ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் 531. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. தெளிவுரை: பெரிய உவகையால் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மறதியால் வரும் சோர்வு ஒருவனுக்கு எல்லை கடந்த கோபம் வருவதை விட தீமையானதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், துலாமில் சந்திரன் விளிம்பில், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியவர்களின் நட்பு உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இன்று நாள் முழுவதும் அடுத்த முறை வீடு இடமாற்றம் செய்யும் பொழுது நிச்சயம் சொந்த வீடாக இருக்க வேண்டும் என்ற முடிவும் எடுப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் அசையா சொத்துக்கள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தை இன்று நடக்கும். உங்கள் மகனுக்கு அவன் மிகவும் ஆசைப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து அழைப்பு வரும் மேற்படிப்பு படிக்க. சமீபத்தில் காதல் வயப்பட்டு இருக்கும் உங்கள் மகனுக்கு இதுவும் அவருக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அவர்கள் சொல்வதுதான் சரியென நம்பும் உங்களுக்கு சொல்ல வேண்டுமா? இன்று விடுமுறை வேறு, அவர்களே கதியென இருப்பீர்கள். இன்று சுப செலவுகளுக்கு நீங்கள் எடுத்து வைத்த சேமித்த பணம், அதாவது திருமணம், வீடு வாங்க, வீடு கட்ட, பராமரிப்பு செய்ய, நிலம் சொத்து வாங்க, இப்படியாக செலவுகளுக்கு சேமித்த பணம் கரையும் இன்று. உங்கள் பேச்சு திறமை, வியாபார தொடர்புகள் அதிகம் கிடைக்கும் இன்று. சில குடும்பங்களில் தாய்மாமா தன் பெண்ணை தருவதாக பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று பெண்ணின் சம்மதத்தோடு. கல்லூரியில் அலைந்து திரிந்து சேர்த்து விட்டவர் கூட அவர்தான். மொத்தத்தில் மாமாவின் ஒத்தாசை இன்று குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. கட்டுமானம் சார் தொழில் மூலமாக நல்ல வருமானம் இருக்கும் என்று. பெண்களுக்கு இன்று குடும்ப நிம்மதியற்ற நிலைதான். யாருடைய விஷயத்திலாவது தலையிடுவது, பிறகு அதன் காரணமாகவே சண்டையை உண்டாக்கி கொள்வது, மேலும் தனது நிலை இவ்வளவு சிக்கலாக இருக்கின்றது என்று அதை பெரிதுபடுத்தி சொல்வதை மிக முக்கிய வேலையாக செய்து மற்றவர்கள் பாரமாக நினைக்கும் அளவிற்கு நடந்து கொள்வது, இப்படியாகத்தான் இருக்கும். பெண்கள் அமைதி காப்பது சிறப்பு.
உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, காதுவலி, அமோனியா குறைபாட்டால் வரும் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஃபைனான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, கோமதி, கோவிந்தன், அகிலா தேவி, தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பூசணிக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய், காளான், மோர்க்குழம்பு, கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.